ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? இங்கே நாங்களும் நல்லா இருக்கோம். ஸோ நீங்களும் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு அந்த சாமியை நான் வேண்டிக்கிறேன். இன்னைக்கு என்ன டிஷ்ஷுன்னு பார்த்தீங்கன்னாக்கா
சிந்தாமணி சிக்கன்.
அது எப்படி செய்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸியான ஒரு 5 பொருளை வச்சு தான் நம்ம செய்கிறோம். அது எப்படி செய்கிறோன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன். இந்த மாதிரி இன்ட்ரோ கொடுத்து நான்வெஜ் சமைக்கிறது ரொம்ப நாள் ஆச்சு, உங்களுக்கே தெரியும். ஸோ வீட்டுக்காரர் கூட வியாபாரத்துக்கு போனாக்கா கொஞ்சம் அங்கே இங்கே போகிறதுனால நான் வந்துட்டு வீடியோ சரியாக போட முடியல. ஸோ இனிமேல் உங்களுக்கு ரெகுலராக வீடியோ வரும். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னு நினச்சிங்கனாக்கா நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் ஆலில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாச்சு. இப்போ என்ன பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா முதல்ல வந்துட்டு நம்ம அடுப்பு பற்ற வச்சு நம்ம வந்துட்டு வடை சட்டி வச்சுருக்கிறோம். இப்போ வடை சட்டி நல்லா காஞ்சிருச்சு. நம்ம ஸ்டவ் சிம்மில் வச்சுட்டு முதல்ல நம்ம எண்ணெய் சேர்த்துக்கலாம். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த நம்ம சிம்பிளான பொருளை வச்சு தான் நம்ம செய்யணும். எண்ணெய் வந்துட்டு கொஞ்சம் நிறைய ஊற்றணும். நான் ஒரு 100 கிராம் எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்துட்டு நல்லா காயட்டும். இப்போ வந்துட்டு எண்ணெய் காயட்டும். சின்ன வெங்காயம் வந்துட்டு நான் ஒரு அரை கிலோ சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கிறேன். பொடி பொடியாக இந்த மாதிரி வெட்டிக்கோங்க, ஏன்னா ஏற்கனவே அது சின்ன வெங்காயம். ஸோ அதனால் நம்ம வந்துட்டு இந்த மாதிரி ரெண்டு ரெண்டு பீஸாக நம்ம கட் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு வரமிளகா வந்துட்டு ஒரு 15 வரமிளகா எடுத்துருக்கிறேன். விதை இல்லாமல், ஏதோ 1 2 விதை வரும். ஸோ விதை சுத்தமாக இல்லாமல் எடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு காரம். விதை போட்டாக்கா ரொம்ப காரமாயிடும், குழந்தைங்க வந்துட்டு நம்மளுக்கு சாப்பிட மாட்டாங்க. ஸோ இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சு. அந்த எண்ணெயில் நம்ம சின்ன வெங்காயமும் வரமிளகாயும் சேர்த்து போட்டுக்கலாம். தீ வந்துட்டு சன்னமாக வச்சுக்கோங்க, மீடியமாக வச்சுக்கோங்க. நல்லா பரட்டுங்க.
பண்ணிப்ப.
இப்போ வந்துட்டு அடுப்பை வந்துட்டு சிம்லையே வச்சுருங்க.
உப்பு கொஞ்சம் போடு.
இப்போ வந்துட்டு கல்லுப்பு வந்துட்டு இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு சேர்த்துக்கிறேன். வெங்காயம் வதங்கிறதுக்கு வேண்டி நான் கொஞ்சம் வெங்காயம் உப்பை சேர்த்துக்கிறேன். நல்லா பெரட்டி விடுங்க. நல்லா வதங்கட்டும். வெங்காயம் வந்துட்டு எந்த அளவுக்கு வதங்குதோ அந்த அளவுக்கு நமக்கு வந்துட்டு சிக்கனை சாப்பிட்றதுக்கு வந்துட்டு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்துட்டு மஞ்சத்தூள் வந்துட்டு 1.5 டீஸ்பூன் நம்ம சேர்த்துக்கலாம். பாருங்க, நமக்கு இவ்வளோதாங்க மசாலா. இந்த மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம், வரமிளகாய், இதுதான் நமக்கு மசாலாவே. வேறு எந்த நம்ம மசாலாவும் நம்ம சேர்க்கறதில்ல. பாருங்க, அவ்வளோதான். இதுதான் மசால். ஸோ இதை நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம சிக்கனை சேர்த்துக்கலாம். இது வதங்கட்டும். வதங்கினதுக்கப்புறம் உங்களுக்கு நான் காட்டுறேன். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வதங்கிருச்சுன்னு பாருங்கள். அந்த வெங்காயம் மிளகாயெல்லாம் எப்படி இருக்குது பாருங்கள். உங்களுக்கு நல்லா தெரியும்னு நினைக்கிறேன். வெங்காயம் இன்னும் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இதை வந்துட்டு சில பேர் மிளகா கறின்னு சொல்லுவாங்க, சிந்தாமணின்னு சொல்லுவாங்க, ஆட்டு வறுவல்னு சொல்லுவாங்க, உப்பு கறின்னு சொல்லுவாங்க. ஆனால் உப்பு கறி இது கிடையாது. ஸோ உப்பு கறி வேற. கறி வந்துட்டு நம்ம சேனலில் நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணியிருக்கேன். ஸோ பாருங்கள், அந்த வீடியோ பார்க்காதவங்க போய் பாருங்கள், தெரியும். கீழே சைடில் ஃபோட்டோ தரேன், போய் பார்க்காதவங்க அதை செக் பண்ணி பாருங்கள். இது ஏன் நான் பிராய்லர் கோழியில் செய்கிறேன்னு பார்த்தீங்கன்னாக்கா, நிறைய பேர் பேச்சுலர்ஸ் இருப்பாங்க, ஃபேமிலியும் இருப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் நாட்டுக்கோழி வாங்க முடியாதவங்க இந்த மாதிரி பிராய்லர் கோழியில் செய்வாங்க. ஸோ அதை தான் நான் இப்போ செஞ்சு காட்டுறேன். ஸோ உங்களுக்கு எது வேணால் நாட்டுக்கோழி செய்கிறதானாக்கா நாட்டுக்கோழியில் செய்யலாம், இல்லை பிராய்லரில் கூட செய்யலாம். ஸோ ஓகே, இது வந்துட்டு கட்டு சேவல், அதாவது சண்டை சேவல் இருக்குது இல்லைங்களா, அதில் செஞ்சாக்கா செம்மையாக இருக்கும். ஸோ நீங்கள் வந்துட்டு அது கிடைக்காதவங்க நாட்டுக்கோழியில் செய்யலாம், நாட்டுக்கோழி கிடைக்காதவங்க பிராய்லரில் செய்யலாம். ஸோ மொத்தத்தில் சிக்கனில் செய்யலாம் இதை. ஓகே, நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்துட்டு அடுப்பை நம்ம ஹைலே வச்சுக்கலாம். பாருங்க, வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வந்துட்டு சிக்கனை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா நான் சிக்கன் வந்துட்டு 1 கிலோ எடுத்திருக்கேன். பீஸ் வந்துட்டு இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க. ரொம்ப பொடியாக போட்டுறாதீங்க. ஏன்னா ரொம்ப பொடியாக போட்டிங்கனாக்கா உங்களுக்கு வந்துட்டு வாயில் வந்துட்டு கிடைக்காது. எல்லாம் அதாவது எல்லாம் கரைஞ்சிரும். வெங்காயத்துலேயே எல்லாமே பூராமே கரைஞ்சிரும். வாய்க்கு எடுத்து நீங்கள் சாப்பிட முடியாது, சிக்கனை சாப்பிட முடியாது. ஸோ அதனால இந்த அளவுக்கு போட்டுக்கோங்க, மீடியம் சைஸ் போட்டுக்கோங்க. நாட்டுக்கோழி ரொம்ப பொடியாக போடலாம், ஏன்னா அது வேகாது, அந்த அளவுக்கு வேகாது. ஸோ அது கரெக்டாகிடும், வேகும் போது கரெக்டாகிடும். இது ஆனால் சீக்கிரமாக வேகிறதுனால நம்ம வந்துட்டு இந்த அளவுக்கு பீஸ் போட்டால் போதும்.
நல்லா
சிக்கனை போட்டு நல்லா பெரட்டி, உப்பு போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு தண்ணியை ஊற்றி நல்லா வேக வச்சுக்கலாம். நான் இது வந்துட்டு வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகுது. இல்லைனாக்கா இது 20 நிமிஷத்தில் செய்யக்கூடிய ஒரு டிஷ்ஷு தான் இது. நீங்கள் வீட்டுக்கு கெஸ்ட்டு யாராச்சும் கெஸ்ட்டு வந்தாக்கா அவசரத்தில் செய்யணுன்னாக்கா இதை செஞ்சு கொடுத்துடலாம். நீங்கள் அவங்க வந்துட்டு சாப்பிட்டாங்கனாக்கா விடவே மாட்டாங்க,
கண்டிப்பாக.
கண்டிப்பாக உங்களை பாராட்டாமல் போக மாட்டாங்க. ஓகே, உப்பு வந்துட்டு இப்போ நான் கறிக்கு தேவையான அளவு போட்டுக்கிறேன். பார்த்துட்டு நம்ம மறுபடியும் சேர்த்துக்கலாம் உப்பை.
எனக்கு உப்பு நம்ம அதிகமாக சேர்த்துட்டாக்கா செட் ஆகாது. ரொம்ப நாள் ஆச்சு நான் வீடியோவே எடுத்து, எங்கே வீடியோவே எடுக்கவும் டைமே சிக்க மாட்டேங்குது.
Non veg non veg video.
Non veg video வந்துட்டு ரொம்ப நாள் ஆச்சு நான் எடுத்து. ஏன்னாக்கா டைம் கிடைக்க மாட்டேங்குது. தம்பிக்கு உடம்பு சரியில்லாமல் அம்மா போட்டு, அப்புறம் பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லாமல் அவளை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி, இதுதான் போயிட்டுருக்கு வீட்டுக்குள்ளே. ஸோ அதனால தான் இன்றைக்கி ஒரு விலாக எடுத்தே தீரும் அப்படின்ற ஒரு கட்டாயத்தில் இன்றைக்கி நான் எடுக்கிறேன். ரொம்ப நாள் ஆச்சு நம்ம சிக்கனு மட்டனு நான்வெஜ் வீடியோ போட்டு. இதை நல்லா மசாலா இதில் வந்துட்டு இந்த சிக்கனில் வந்துட்டு இது வெங்காயமும் மிளகா எல்லாம் உப்பு எல்லாம் கலந்து வர்ற வரையும் நல்லா பரட்டி விட்டுருங்க. நல்லா பரட்டிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்துட்டு தண்ணி சேர்த்து மூடி வச்சிடலாம். ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சிடலாம். அது நல்லா வெந்துடும். வெந்ததுக்கப்புறம் நான் உங்களுக்கு காட்டுறேன். இது வந்துட்டு நீங்கள் கட்டு செவலில் செஞ்சீங்கன்னாக்கா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ சாப்பாடே நீங்கள் சாப்பிட மாட்டீங்க. அந்த வெறும் வடசட்டியில் இருக்கிற கறி பூரா அத்தி அள்ளி சாப்பிட்ருவீங்க நீங்கள். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஓகே, இது நல்லா வதக்கி விட்டுட்டோம். நான் வந்துட்டு பெங்களூரில் இருந்தங்காட்டி எனக்கு வந்துட்டு இந்த மாதிரி எல்லாம் நான் சாப்பிட்டது கிடையாது. ஸோ நான் சாப்பிட்டது வந்துட்டு சிக்கன் சிந்தாமணி. ஸோ நாங்கள் சிந்தாமணின்னாக்கா அதை நாங்கள் வந்துட்டு எலும்பு இல்லாமல் வெறும் சதை பீஸை மட்டும் பொடி பொடியாக வெட்டி மிளகாவும் வெறும் வரமிளகா மட்டும் விதையோடு சேர்த்து நாங்கள் வந்துட்டு செய்வோம். அதுதான் சாப்பிட்ருக்கேன். ஸோ இந்த மாதிரியெல்லாம் நான் சாப்பிட்டதில்லை. இந்த டிஷ் யார் எனக்கு சொல்லி கொடுத்தான்னு பார்த்தோன்னா எங்கள் ஹஸ்பண்ட் தான் சொல்லி கொடுத்தாரு. ஸோ அவர் சொல்லி கொடுத்ததான் நான் செஞ்சேன். இப்போ நானே பழகிட்டேன். இப்போல்லாம் வந்துட்டு அவர் வந்துட்டு கிச்சனுக்குள்ளே வந்து சமைக்க மாட்டார். நான் தான் எல்லாமே நான்வெஜ் பிரியாணி எல்லாமே நான் தான் சமைப்பேன். ஸோ அவர் தான் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. இப்போ வந்துட்டு நம்ம இங்கே பாருங்க, தண்ணியே ஊற்றலை. தண்ணி பாருங்க, கறியிலேருந்து தண்ணி வருது இல்லைங்களா? ஸோ இப்போ நம்ம வதங்கிருச்சு, நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம இந்த கறி முழுகிற அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு சொம்பு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா பெரட்டிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சுட்டு நல்லா வேகட்டும். அதுவே நல்லா வெந்து வரும். பார்க்குறதுக்கே எப்படி டெம்டிங்காக இருக்குது. இன்னும் சாப்பிட்டு பார்த்தா செம்மையாக இருக்கும். எதுக்காக எனக்கு சிக்கனுன்னு பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு கோல்டாக இருக்குது, பாப்பாவுக்கு இருமல், பாப்பாவுக்கும் சளி இருமல். ஸோ அதனால தான் நாங்கள் வந்துட்டு சிக்கன் எட்டு வர சொல்லியிருந்தேன். ஓகே, ஸோ இதை நம்ம வந்துட்டு இப்போ ஒரு பிளேட்டை போட்டு மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் கழித்து நம்ம மறுபடியும் பார்க்கலாம். தீ வந்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க.
ஓகே, இன்னொரு 10 நிமிஷம் கழித்து நம்ம நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நான் 10 நிமிஷம் கழித்து உங்களுக்கு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வந்துட்டு இதை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாமா? ஆஹா, செம்மையாக இருக்குது. அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. ஒயிட் ரைஸ் வச்சு நல்லா பெரட்டி சாப்பிட்டாக்கா அப்படி இருக்கும். நல்லா பெரட்டி விட்டாச்சு பாருங்கள். அந்த வெங்காயம் எங்கேயாச்சும் கண்ணுக்கு தெரியுதா பாருங்கள். வரமிளகா மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும், வெங்காயம் எங்கேயாச்சும் தெரியுதா? நம்ம இதில் வந்துட்டு ஒரு மசாலா நம்ம போட கிடையாது. வெறும் வெங்காயம், மஞ்சத்தூள், உப்பு, மிளகாய் இது மட்டும்தான் சேர்த்தோம், வேறு எதையுமே சேர்க்க கிடையாது. ஆனாலும் உங்களுக்கு பாருங்கள், கிரேவி மாதிரி வந்துருச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இதே மாதிரி உங்கள் வீட்டில் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். எங்கள் வீட்டில் பாப்பா தம்பி சாப்பிட்டுட்டு தான் இருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.